நாதமெனும் கோவிலில் ஞான விளக்கேற்றிய கான சரஸ்வதி பின்னணி பாடகி வாணி ஜெயராம். நினைவாலே சிலை செய்து உனக்காக வைத்து கலைமகள் உன் பாதம் சரணடைந்த எங்கள் கலைவாணி பின்னணி பாடகி வாணி ஜெயராமின் முதலாம் ஆண்டு நினைவு நாள் இன்று. 7 ஸ்வரங்களுக்குள் எத்தனையோ பாடல்களை பாடிய இந்த எழிலிசை ராணி தமிழ்நாட்டிலுள்ள வேலூரில் 1945ஆம் ஆண்டு நவம்பர் 30 அன்று தன் பெற்றோருக்கு 8வது குழந்தையாக பிறந்தார். சரஸ்வதியின் அம்சம் பொருந்திய குழந்தை என ஜோதிடர் கூற கலைவாணி என பெயரிட்டு மகிழ்ந்தனர் இவரது பெற்றோர். அசாத்திய இசை திறமை இருந்தும் ஆரம்ப காலங்களில் இவர் பாடகியாக உருவாகாமல் ராணிமேரி கல்லூரியில் தனது பட்டப்படிப்பை முடித்த கையோடு பாரத ஸ்டேட் வங்கியில் ஒரு வங்கி பணியாளராகத்தான் தனது வாழ்க்கையை துவங்கினார். தனது திருமணத்திற்கு பின் பணிமாற்றம் காரணமாக மும்பைக்கு இடம்பெயர்ந்த வாணி ஜெயராமின் இசை திறமையை நன்கு அறிந்த இவரது கணவர் திரு ஜெயராம் ஹிந்துஸ்தானி இசையை கற்க வைத்து பின் முழுநேர பாடகியாக உருவாக காரணமாகவும் அமைந்தார். இசையமைப்பாளர் வசந்த் தேசாய் அறிமுகம் கிடைத்து ஹிந்தியில் பாடும் வாய்ப்பு கிடைக்கப் பெற்றார் வாணி ஜெயராம். 1971ஆம் ஆண்டு வெளிவந்த குட்டி என்ற ஹிந்தி படத்தில் பொலாரே பப்பிஹரா என்ற பாடலை பாடியதன் மூலம் ஒரு பின்னணி பாடகியாக வெள்ளித்திரைக்கு அறிமுகம் செய்து வைக்கப்பட்டார் வாணி ஜெயராம். 1973ஆம் ஆண்டு வெளிவராத தமிழ் படமான தாயும் சேயும் என்ற திரைப்படத்திற்காக இசையமைப்பாளர் எஸ்.எம். சுப்பையா நாயுடுவின் இசையில் ஒரு பாடலை பாடினார். இதுவே தமிழில் இவர் பாடிய முதல் திரைப்பாடல். இதனைத் தொடர்ந்து இசையமைப்பாளர்கள் சங்கர் கணேஷ் இசையமைப்பில் வீட்டுக்கு வந்த மருமகள் என்ற படத்தில் பின்னணி பாடகர் டி.எம். சவுந்தரராஜனோடு இணைந்து ஓரிடம் உன்னிடம் என்ற பாடலை பாடி தமிழ் திரையிசை கணக்கை துவங்கினார் வாணி ஜெயராம். 1974ஆம் ஆண்டு இயக்குனர் ஏ.சி. திருலோகச்சந்தர் இயக்கத்தில் மெல்லிசை மன்னர் எம்.எஸ். விஸ்வநாதன் இசையமைப்பில் வெளிவந்த தீர்க்க சுமங்கலி என்ற படத்தில் இவர் பாடிய மல்லிகை என் மன்னன் மயங்கும் என்ற பாடல்தான் தமிழ் திரையிசையில் இவரை அடையாளம் காட்டிய திரைப்பட பாடலாக அமைந்தது. ஒரு பின்னணி பாடகியாக தனது வல்லமை பொருந்திய இசை ஞானத்தை பல வண்ணங்களில் வெளிக்காட்டி வெற்றி கண்டார் வாணி ஜெயராம். திரையிசை பாடல்களில் கர்நாடக இசை, மெல்லிசை, மேற்கத்திய இசை, கிராமிய இசை, ஜனரஞ்சக இசை என அனைத்து ரக இசையிலும் சங்கீத விருந்து படைத்து தமிழ் திரையிசை ரசிகர்களின் இதயங்களில் இன்றும் ஒரு இசையரசியாக வாழ்ந்தும் வருகின்றார் வாணி ஜெயராம்.
மல்லிகை என் மன்னன் மயங்கும், ஏழு சுரங்களுக்குள் எத்தனை பாடல், கேள்வியின் நாயகனே, நாதமெனும் கோவிலிலே, என் உள்ளம் அழகான வெள்ளித்திரை, வசந்த கால நதிகளிலே, பொங்கும் கடலோசை, எங்கிருந்தோ ஒரு குரல் வந்தது, மல்லிகை முல்லை பூப்பந்தல், இலக்கணம் மாறுதோ இலக்கியமானதோ, அந்தமானை பாருங்கள் அழகு, பாரதி கண்ணம்மா நீயடி சின்னம்மா, மேகமே மேகமே, யாரது சொல்லாமல் நெஞ்சள்ளி போவது, நீ கேட்டால் நான் மாட்டேன் என்றா சொல்வேன் கண்ணா, ஒரே நாள் உன்னை நான் நானா பாடுவது நானா, கவிதை கேளுங்கள் கருவில் பிறந்தது ராகம், நானே நானா யாரோதானா என இதுபோன்ற ஏராளமான இசை அமுதினை தனது தேனினும் இனிய குரலில் பாடி பதிவிட்டு இசை எனும் வடிவில் இன்றும் நம்மோடு பயணித்துக் கொண்டுதான் இருக்கின்றார் இன்னிசையரசி வாணி ஜெயராம். 5 தலைமுறையாக இசைத்துறையில் சாதனை புரிந்த இவர் 1000 திரைப்படங்களுக்கும் மேல் பணிபுரிந்து 20,000 திரைப்பட பாடல்களுக்கும் மேல் பின்னணி பாடியதோடு ஆயிரக்கணக்கான பக்தி பாடல்களின் ஆல்பங்களும் இவரது தெய்வீக குரலில் வெளிவந்து சாதனை படைத்திருக்கின்றன. தனது இத்தனை நீண்ட இசை பயணத்தில் சமஸ்கிருதம் உட்பட தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், ஹிந்தி, மராத்தி, ஒரியா, குஜராத்தி, ஹரியான்வி, அசாமிஸ், போஜ்புரி, துளு மார்வாரி, காஷ்மீரி, உருது, கோன்கனி, பஞ்சாபி மற்றும் பெங்காலி என 19 மொழிகளில் மொழி ஆளுமையோடும் தெளிவான உச்சரிப்போடும் பாடிய பெருமைக்குரிய பின்னணி பாடகியாக வலம் வந்தார் வாணி ஜெயராம். பத்மபூஷன் விருது உட்பட அபூர்வ ராகங்கள், சங்கராபரணம், சுவாதிகிரணம் ஆகிய படங்களுக்காக சிறந்த பாடகிக்கான தேசிய விருதுகளும் ஏனைய தனியார் அமைப்புகளின் விருதுகளும் மாநில அரசுகளின் விருதுகளும் பெற்று இசைக்கு பெருமை தேடித்தந்த இந்த இசையரசியை இந்த தமிழ் திரையுலகம் கொண்டாட தவறிவிட்டதோ என்று ஒரு ஏக்கமும் ஒருபுறம் இருக்கத்தான் செய்கிறது. மிகவும் எளிமையான, பொறுமையான, அனைவரையும் மதித்து பழகும் அன்பு மனம் கொண்டவரான, அமைதியின் திருவுருவான, இசையின் மறுவடிவான, கலைவாணியின் பூரண அருள் பெற்ற இசைக்குயில் வாணி ஜெயராம் அவர்களின் நினைவு நாளான இன்று அவரை பற்றிய நினைவுகளை பகிர்ந்து அவருக்கு அஞ்சலி செலுத்துவதில் நாம் மனம் நிறைவு கொள்வோம்.